திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி. அந்த வகையில் ஆலவாய அருட்பணி மன்றத்தின் 148வது ஆலய பயணமாக கடல் யாத்திரை செல்லவிருக்கிறோம். ஆறு கடற்கரை நோக்கி செல்லவிருக்கிறோம். அந்த ஆறு கடற்கரையில் மதுரையிலிருந்து எமது மடத்திலிருந்து புறப்படும் நடேச பெருமானுக்கு ஆறு கடற்கரையிலையும் அபிஷேகம் செய்யப்பட்டு காசியில் நடப்பதை போன்று ஆறு கடற்கரையிலுமே சமுத்திர தீப ஆராத்தி செய்யப்படுகிறது. அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அதற்கு முதல் கட்டமாக எம்பெருமான் சிவபெருமான்கிட்ட உத்தரவு பெறுவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தினுடைய கடற்கரையை நோக்கி வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு இது. சிவாய நமக. ஆமாம், மாறிடுச்சு நல்லா, மாறிடுச்சு நல்லா. எடுங்க அப்படி.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெர்மிஷன்.
அந்த வகையில் இது வந்து
இது ஒரு சொல்கிறாங்க
நவக்கிரகத்துடைய இது உங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மூழ்கிடும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அதிசயமான ஒரு நிகழ்வு. இம்மாதிரியான ஆலயங்களை நோக்கி நோக்கி வரணும்னு சொல்லி அடியார்கள் அழைக்கிறோம். இதை காண 25/5/2025 அன்று அடியார்கள் சூழ ஒவ்வொரு கடற்கரையிலுமே வந்து இந்த மாதிரி பண்ணவிருக்கிறோம். சமுத்திர ஆரத்தியும் காசியில் பண்ணுவது போல் சமுத்திர ஆரத்தியும் நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணவிருக்கிறோம். வாருங்கள் என்று அழைக்கிறோம். இன்றைய சுவாமிகிட்ட உத்தரவு பெறுவதற்காக இன்று வந்துள்ளோம். இந்த ஆலவாயர் பணிமன்றத்தோட இந்த பகுதி பொறுப்பாளர் தங்கராசன் சொல்லி. சிவாய் மகா.
இல்லை இருக்கு.
நேரமாகாம மூழ்கிறோம். அது ஒரு அதிசயம்.
தண்ணி இதுல ரெண்டு இருக்கு, இதுல ரெண்டு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு.
சிற்றம்பலம்.
போன்றவற்றை போட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய நன்னாளில்
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை பக்தர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அன்பான வேண்டுகோள் மற்றும் அறிவிப்பு.
ஒரே நாளில் 6 கடற்கரை செல்லவிருக்கிறோம். 25/5/2025 அன்று. அதற்கு முதல் பத்திரிகை அழைப்பதை கொடுப்பதற்காக இன்று தேவிப்பட்டினம் கடற்கரை நோக்கி வந்துள்ளோம்.
மதுரை ஹைகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட் ஆகியவற்றின் உத்தரவுகளின்படி அருள்மிகு நவபாசான கீழ் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது.
அடியாருடைய திருப்பார்வைக்கு இதோ சிறப்பு வாய்ந்த
பக்தர்கள் தங்கள் காலணிகளை வெளியே விட்டுச் செல்லவும்.
பக்தர்கள் நடைபாதை வேளையில் வரிசையாக செல்லவும்.
6 கடற்கரை நோக்கி செல்லவிருக்கிறோம். அதில் மாரியூர் என்ற கடற்கரை, அதாவது ராமநாதபுரத்திலிருந்து தூத்துக்குடி செல்லும் சாலையில் மாரியூர் என்ற கடற்கரை,
நவபாசான நவகிரக திருக்கோவிலுக்குள் செல்வதற்கு நுழைவு கட்டணம் ஏதும் அனுமதி இலவசம்.
பக்தர்கள் நவகிரகத்திற்குள் பூக்கள்,
அதை அடுத்து கீழக்கரை, அதை அடுத்து சேதுக்கரை, அதன் பிறகு ராமநாதபுரத்திலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் தேவிப்பட்டினம், அதை அடுத்து ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் அரியமான் வில்லின்று
தேங்காய் நார்கள்,
பக்தர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தீர்த்தம். இத்தனை கடற்கரை ஒரே நாளில் செல்லவிருக்கிறோம்.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடை மாற்றும் அறை
அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம்.
பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே திரும்பி
வரும் பக்தர்களிடம் போதுமான தகவல்களை
வீடியோ போதுங்களா?
வந்து நம்ம வந்து அப்போ மத்தியானமே வந்துடுவீங்களா?
வந்துடும் வந்துடும்.
1 மணிக்கு போன ட்ரிப் 1 மணிக்கு வரேன்னு சொல்லி ரொம்ப லேட்டாக வருது.
1 மணிக்கு வந்துடும். தாமதமாச்சு. வேகம் வந்துடுவோம்.
இப்போ இதுகளை பூரா 1:30 மணிக்கு வர சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், சரி.
பக்தர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக
சரி,
ஆஃப் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க.
அன்பான வேண்டுகோள் மற்றும் அறிவிப்பு.
இல்லை இல்லை,
மதுரை ஹைகோர்ட்
குப்பைகளை போட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டு கோடு மாதிரி வருதா?
பக்தர்கள் நவகிரகத்திற்குள் உதிரி பூக்கள், நாணயங்கள், நவதானியங்கள், தேங்காய் நார்கள், வாழை இலைகள் போன்றவற்றை
ஒரே நேரத்தில் அந்த சைடு அமுக்குனீங்கன்னா போட்டோ இருக்கும்,
போர்டும் தெரியணும்.
போட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பக்தர்கள் நடைபாதை மற்றும் நவகிரக புனித நீரில் கூட்டமாக நெடுநேரம் நின்று பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வீடியோ ஓடும், போட்டோவும் எடுக்கலாம். எதுவும் யார்ட்டையும் டச் பண்ணிடாதீங்க,
பக்தர்கள் தங்கள் உடைமைகளையும் பொருட்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும்.
சரியா?
தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளையும் நகைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும்.
நீங்கள் போயிடலுங்க.
பக்தர்கள் தங்கள் புகார்களை திருக்கோயில் அலுவலகத்தில் தெரிவிக்கவும்.
பக்தர்கள் நவகிரகத்திற்குள் உதிரி பூக்கள், நாணயங்கள், நவதானியங்கள், தேங்காய் நார்கள், வாழை இலைகள் போன்றவற்றை போட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தர்கள் திருக்கோயில்
திருச்சிற்றம்பலம். இன்றைய நன்னாளில் ஒரு சிறப்பு வாய்ந்த தலத்தை நோக்கி வந்துள்ளோம். பல பேர் அறியாது, ஒரு சில பேர் அறிந்த ஒரு ஆலயமாக ஒரு தகவலை கூறுகிறோம். எல்லோருக்கும் தேவிப்பட்டினம் தெரியும். ஆனால் தேவிப்பட்டினத்துக்கு தலைமையாக இருக்கக்கூடிய அருள்மிகு திலகேஸ்வரருடைய ஈஸ்வரன் சிவனுடைய கோயில் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. தேவிப்பட்டினத்துடைய பேருந்து நிலையத்துக்கு எதிரே இருக்கிறது திலக்கோமம் சொல்லுவாங்க. அந்த திலக்கோமத்தோடைய பெயரத்தே அருள்மிகு திலகேஸ்வரன் சொல்லி வச்சிருக்காரு. அம்பாள் பேர் வந்து சௌந்தரநாயகி அம்மன். அப்படிப்பட்ட ஆலயம் ராமபிரானால் பூஜிக்கப்பட்ட ஆலயம். அந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு ஆலயத்தை சுற்றி இப்போ வலம் வருவோம். ஆலயம் எங்கே இருக்கிறதுன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்துலேருந்து பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் தேவிப்பட்டினம் என்ற ஊரில் பேருந்து நிலையத்துக்கு எதிரே அமையப்பட்டுள்ள அற்புதமான ஒரு திருத்தலம். வாருங்கள் செல்வோம். இந்த ராமநாதபுரம் சமஸ்தான தேவஸ்தான ஆலயத்தை நோக்கி இன்று வந்துள்ளோம். அருள்மிகு திலகேஸ்வரருடைய ஆலயம். அடியாருடைய திருப்பார்வைக்கு அனைவரும் நலம் பெற்று வேண்டுவன அனைத்தும் கிடைத்து சீரோடும் சிறப்போடும் வாழ இறைவனுடைய திருவருளால் பேரருளால் வேண்டுவன அனைத்தும் கொடுக்க காத்திருக்கும் எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பேரருளால் அனைத்தும் கிடைக்கட்டும். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது என்று நம்ம சிந்தித்தோம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் தேவிப்பட்டினம் என்ற ஊரில் கடற்கரை தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அது கடற்கரைக்கு தலைமை வந்து சிவந்தேன். எங்கு நோக்கிலும் சிவந்தேன். சிவம் இல்லையேல் உலகம் இல்லை. சிவனே அவன், அவனே சிவன் என்ற நோக்கோடு தேவிப்பட்டினம் பேருந்து நிலையத்துக்கு எதிரே அமையப்பட்டுள்ள சிறப்பு வாய்ந்த தலத்தை நோக்கி வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். புதிய ஆலயங்கள் கட்டுவதை காட்டிலும் பழம் பெருமை வாய்ந்த ஆலயங்கள் நம் முன்னோர்கள் பார்த்து பார்த்து உருவாக்கி கொடுத்த ஆலயங்களை, பாதுகாத்து கொடுத்த ஆலயங்களை நாமும் பாதுகாத்து எதிர்கால சந்ததிக்கு கொண்டு போய் சேர்ப்போம். அந்த வகையில்
ஏன் அப்படியே ஊறிக்கிட்டு அப்படியே நடந்துக்கிட்டு கடைகளுக்கு வர போக.
அனைத்தும் கொடுக்க காத்திருக்கும் இறைவனுடைய திருவடியை சரணடைவோம். இந்த ஆலயத்தில், இந்த கடற்கரையில் எதிர்வரும் 25/5/2025 அன்று ஒரே நாளில் 6 கடற்கரையை நோக்கி வந்துள்ளோம், வரவிருக்கிறோம். 6 கடற்கரையிலுமே மதுரையிலிருந்து கொண்டு வரும் எம்பெருமானுடைய நடேச பெருமானுடைய திருமேனிக்கு அபிஷேகம் நடைபெற்று மூலிகை அபிஷேகம், அதன் பிறகு காசியில் நடப்பதை போன்று அந்த 6 கடற்கரையிலுமே சமுத்திர தீப ஆராத்தி நடைபெறவிருக்கிறது. பெருந்திரளாக அடியார்களை கலந்து கொள்ள வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம். சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
சென்ற முறை மலைப்பயணம் ஒரு 3 மலைகளை கண்டு வந்தோம். இந்த முறை 25/5/2025 வைகாசி மாத நிகழ்வாக, வைகாசி மாத பயணமாக நாம் செல்லவிருக்கின்ற ஒரு சிறப்பானது ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா 6 கடல்களை நோக்கி செல்ல வைக்கிறோம். மலைகளுக்கு போய் கடலுக்கு செல்ல வைக்கிறோம். 6 கடல் ஒரே நாளில் செல்ல முடியுமா? கட்டாயம் செல்ல முடியும். எதிர்வரும் 25/5/2025 அன்று ஆலவாய அர்ப்பணி மன்றம் அடியார்களோடு இணைந்து பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான கடல்களை நோக்கி செல்லவிருக்கிறோம். இப்போ கடலில் போனாவே, கடலில் குளிச்சாவே பல பிரச்சனை தீரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்திலிருந்து தூத்துக்குடி செல்லும் சாலையில் மாரியூர் என்ற ஊரில் அந்த கடற்கரையில் வந்து அடியார்கள் சூழ மதுரை ஆலவாய் அர்ப்பணி மன்ற மடத்திலிருந்து புறப்படும் நடேச பெருமானுக்கு மூலிகை அபிஷேகம் செய்துவிட்டு அந்த கடலில் காசியிலே நடப்பதை போன்று கங்கா ஆரத்தின்னு சொல்லுவாங்க, தீப ஆரத்தி. அந்த ஆரத்தி வந்து இந்த 6 கடல்லுமே பண்ணுறோம். அந்த முதல் கடல் வந்து மாரியூர் கடல், அதற்கு அடுத்தபடியாக கீழக்கரையில் உள்ள ஒரு கடல், அதற்கு அடுத்தபடியாக சேதுக்கரை. அதை நிறைவடைந்து ராமநாதபுரத்திலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் புகழ்பெற்ற தேவிப்பட்டினம் நவபாசான அந்த நவகிரகத்துக்கு அந்த நீரோட்டத்திலே வந்து கடற்பகுதியிலே வந்து நடேச பெருமானுக்கு அபிடேகமும் மூலிகை அபிஷேகமும் அந்த கங்கா தீபாரத்தியும் செய்யவிருக்கிறோம். அதன் பிறகு மீண்டும் ராமநாதபுரம் வழியாக வந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் அரியமான் வெள்ளுண்டி தீர்த்தம் இந்த இரு கடல்களையுமே வந்து செல்ல இருக்கிறோம். அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சுமாராக அந்த 25ஆம் தேதி அதிகாலையில் 3 மணியிலிருந்து 3:30க்குள் மதுரை பிட்டிக்கு மண் சுமந்த ஆலயத்திலிருந்து புறப்படவிருக்கிறோம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். வருகிற அடியார்கள் முன்கூட்டியே தங்களுடைய இருப்பிடத்தை முன்கூட்டியே பதிவு செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நாளை மறுநாள் 25/5/2025 அன்று அனைத்து பிரச்சனையும் தீர்க்க வல்ல பழமையான தொன்மையான அதிகமாக அடியார்கள் அறியப்படாத 6 கடற்கரை நோக்கி செல்லவிருக்கிறோம். ஒவ்வொரு கடல்லையுமே ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும், ஒவ்வொரு ஆலயத்திலும் இருக்கும். அந்த கடல்லையும் வழிபாடு பண்ணிவிட்டு அதே அருகில் உள்ள கடற்கரையில் உள்ள ஆலயத்திலையும் வழிபாடு பண்ண இருக்கிறோம். அடியார்களே, ஞாயிறு காலை 3 மணிக்கு சரியாக ஆலவாய் அர்ப்பணி மன்றம் மடாலயத்துக்கு வந்து விட்டுருங்க. மதுரையிலிருந்து புறப்படும் அடியார்களுக்கு மட்டும் அவசியம் அந்த காலையில் 3 மணிக்கு ஆலவாய் அர்ப்பணி மன்றத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து விரைவில் புறப்பட்டுடலாம். ஏன்னா 6 கடல் நம்ம வந்து வழிபாடு பண்ண வேண்டி இருக்கிறதால் சீக்கிரம் வந்தால் மட்டுமே இது சாத்தியம். அனைவருடைய ஒத்துழைப்பும் இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். ஆகவே அடியார்கள் அனைவரும் இந்த காணொலியை கண்டு விரைவாக அந்த 3 மணிக்கு சரியாக ஆலவாய் அர்ப்பணி மன்றத்துக்கு வந்தவும், காலையில் மாரியூர் கடற்கரையை வந்து அங்கே குளியல் பண்ணிவிட்டு, அடியார்கள் குளிக்கக்கூட வேண்டாம், அங்கே காலையில் வந்து கடற்கரையோடு குளிச்சிடலாம். அங்கே நம்ம மதுரை நம்ம மன்றத்திலேருந்து மடாலயத்திலேருந்து புறப்படும் நடேச பெருமானுக்கு அங்கே மூலிகை அபிஷேகமும் மற்றும் கடற்கரையில் காசியில் நடப்பதை போல் கங்கா சமுத்திர ஆராத்தி அந்த தீபம் ஆராத்தி பண்ணவிருக்கிறோம். ஒவ்வொரு கடற்கரையும் பண்ணிவிட்டோம். அதன் பிறகு கீழக்கரையில் உள்ள ஒரு கடற்கரைக்கு செல்லவிருக்கிறோம். அதன் பிறகு சேதுக்கரையில் உள்ள கடற்கரைக்கு செல்லவிருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு அனைத்து பிரச்சனையும் தீர்க்க வல்ல மற்றொரு நவபாசான நவகிரகம் உள்ள அற்புதமான ஒரு தலம் வந்து அந்த தேவிப்பட்டினம் செல்லவிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அரியமான்னு சொல்லி ஒரு சிறப்பானதோர் ஒரு கடற்கரை பீச் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த கடற்கரைக்கும் செல்லவிருக்கிறோம். அதன் பிறகு நிறைவாக வில்லூண்டி தீர்த்தம் செல்லவிருக்கிறோம். அடியார்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய் நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அப்படி கொண்டு வாங்க. இது விளையுங்க. இந்த இது திருநீர். திருச்சிற்றம்பலம். வாங்க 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 வாங்க.
இது உங்க கால் கிட்ட தாங்க தாத்தா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வாங்க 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 வாங்க. திருச்சிற்றம்பலம். இன்றைய நன்னாளில் ஆலவாய் அர்ப்பணி மன்றத்தின் ஒரு சிறப்பான ஒரு நன்னாள். இன்றைய நாளில் 6 கடற்கரையை நோக்கி செல்லவிருக்கிறோம்.
அனைத்து பிரச்சனையும் தீர்க்க வல்ல அற்புதமான ஆறு கடற்கரையை நோக்கி செல்லவிருக்கிறோம். அதற்கு முதற்கட்டமாக மதுரை பிட்டுக்கு மண் சுமந்த சிவனார் ஆலயத்தில் வழிபட்டு இப்பொழுது அடியார்கள் சூழ புறப்படவிருக்கிறோம். இந்த நிகழ்வில் அடியார்களுக்கு அந்த நிகழ்வின் தொகுப்பை நேரலையாகவும் மற்றும் தொடர்ச்சியாக இந்த ஆறு கடலையோடைய தகவலையும் பதிவிடவிருக்கிறோம். இந்த ஆறு கடற்கரையிலுமே வந்து மதுரையிலிருந்து பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்தில் வழிபட்டு நடேச பெருமானுடைய திருமையணியோட அந்த ஆறு கடற்கரையிலையும் மூலிகை அபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. மற்றும் காசியில் நடைபெறுவது போன்று அங்கேயுமே வந்து கங்கா சமுத்திர தீப ஆராத்தி நடைபெற இருக்கிறது. அடியாருடைய திருப்பார்வைக்கு இதோ. ஏன் வாங்க அப்படியே சேர்ந்து சேர்ந்து. நடேச பெருமானுக்கு அடியார்கள் மலர்களால் வழிபாடு செய்கிறார்கள்.
ஹரஹர பார்வதி.
ஆ சிவ
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 சிவ
ஐயா பார்க்கலாம், ஒரு 10 மணிக்காவது வருவோம். இரவு, இன்று இரவு ஐயா வர்றேங்க ஐயா.
வேலையெல்லாம் அங்கே வேலையெல்லாம் அப்படி ஹர ஹர.
நல்லா இருக்கும்.
ஹர ஹர
ஆ ஆ ஆ.
பையன் தான் நாம எடுத்துக்கிறோங்க, கவனமாக வாங்க.
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர
தண்ணி பார்த்து தண்ணி வாங்க.
சிவ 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 ஹர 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 ஹர
ஹர ஹர ஹர ஹர ஹர ஹர சிவ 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 சிவ
திருச்சிற்றம்பலம். தற்போது கடல் பயணத்தில் இருக்கோம். இன்றைய பொழுது, இன்றைய நன்னாளில் 6 கடற்கரை ஆலயங்கள் நோக்கி செல்லவிருக்கிறோம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் 148வது ஆலய பயணங்களாக அறியப்படாத அடியார்கள் பல பேருக்கு தெரியாத ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள 6 கடற்கரை ஆலயங்கள் நோக்கி செல்லவிருக்கிறோம். ஒவ்வொரு கடற்கரையிலுமே ஒவ்வொரு பிரச்சனைகள் தீரக்கூடிய அந்த ஆலயங்கள் இருக்கும். அந்த வகையில் 6 கடற்கரை ஆலயங்களை நோக்கி செல்லவிருக்கிறோம். இந்த 6 கடற்கரை ஆலயங்களுமே தேடி தேடி சென்று வழிப்பாதைகளையுமே பதிவிடுவோம். ஒரே நாளில் அனைத்து அடியார்களும் செல்லலாம், கட்டாயம் செல்லலாம். ஒவ்வொரு ஆலயங்களிலுமே வந்து வழிபட்டு அந்த கடற்கரையில் வழிபட்டு செல்லலாம். இந்த ஆலவாயர் அருட்பணி மன்றம் இந்த கடற்கரை ஆலயங்களில் மதுரை ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் மடாலயத்திலிருந்து கொண்டு செல்லும் அந்த அம்மையப்பருக்கு அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை நடேச பெருமானுடைய திருமேனிக்கு அந்த கடற்கரையில் மூலிகை பொடிகளால் அபிஷேகம் நடைபெற்ற பின்பு காசியில் நடப்பதைப் போல கங்கா சமுத்திர தீப ஆராத்தி இந்த 6 கடற்கரையிலுமே வந்து நடைபெறவிருக்கிறது.
அந்த திருக்காட்சியை அடியார்கள் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறோம். ஒவ்வொரு ஆலயத்துடைய தகவலையும் அந்த வழிப்பாதையுமே பதிவிடுகிறோம். நீங்களும் சென்று பார்த்து அந்த 6 கடற்கரை ஆலயங்களுடைய அந்த புண்ணியங்களையும் நற்பலன்களையும் நீங்கள் பெற்று அனைத்து பிரச்சனையும் தீர இந்த வலிவை ஏற்படுவோம். உள்ளூரில் தெரிந்து வெளியுலகில் தெரியாத பல பல ஆலயங்களை நோக்கி பயணப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த ஆலயங்களை நீங்களும் சென்று வழிபாடு செஞ்சு பலனடைய வேண்டி இந்த ஆலய பயணங்களை தேடி தேடி பதிவிடுகிறோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், கடல் பயணங்களில் அனைத்து பிரச்சனையும் தீரும். ஒவ்வொரு கடற்கரையிலுமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். அந்த வகையில் இந்த நிகழ்வுகளை பதிவிடுகிறோம். யூடியூப்லேயும் நீங்கள் பார்க்கலாம். ஆலவாயர் அருட்பணி மன்றம் அப்படிங்கிற தமிழில் பதிவிட்டு நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். முகநூல் பதிவுலையும் பார்த்தீங்கன்னா லைவில் பதிவிடுறோம், அதையுமே நீங்கள் பார்க்கலாம். வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். 6 கடற்கரை தகவல்களையும் பதிவிடுறோம். மதுரையிலிருந்து நாங்கள் சென்று நேரடியாக மாரியூர் என்ற ஊர். அந்த மாரியூருங்கிறது இப்போ நாங்கள் சென்றிருக்கிற எல்லா பயணங்களும் 6 கடற்கரையுமே ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்துலேருந்து தொடங்குது. ராமநாதபுரத்துலேருந்து தூத்துக்குடி செல்லும் சாலையில் சாயல்குடி அருகே அற்புதமான விட்டிருந்த அருள்பாலிக்கும் வாலிநோக்கம் அருகே மாரியூர் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான பழமையான தொன்மையான ராமநாதபுர சமஸ்தானத்தைச் சார்ந்த அருள்மிகு பவளநிறமல்லி அம்மன் உடனுறை அருள்மிகு பூவேந்திய ஆலயத்தோடு சேர்ந்து அருகே அந்த கடற்கரை இருக்குது. மிகச் சிறப்பு வாய்ந்த கடற்கரை. அந்த மாதிரி கடற்கரையில் நீங்கள் கூட்டங்கள் அதிகமாக இருக்காது. மிக அற்புதமாக குளியல் பண்ணலாம், இறைவனையும் வழிபடலாம். கரும்பு தின்ன கூலி போல் அந்த மாரியூர் கடற்கரையில் வழிபடலாம். அதன் பிறகு திரும்ப ராமநாதபுரம் நோக்கி வந்தோம்னா கீழக்கரை, கடற்கரை சாலையில் கீழக்கரைன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேயுமே அற்புதமான ஒரு கடற்கரை இருக்குது. அருகே மீனாட்சி அம்மன் கோயிலும் இருக்குது. அருகே காந்தாரி அம்மன் சொல்லி ரொம்ப அற்புதமான ஒரு தலம் இருக்குது. அங்கேயுமே நீங்கள் வழிபடலாம். அதன் பிறகு சேதுக்கரை என்ற ஊர் இருக்கிறது. அங்கேயுமே சிறப்பு வாய்ந்த கடற்கரை. ஒரு காலத்தில் ராமேஸ்வரம்ங்கிறது சேதுன்னு சொல்லுவாங்க.
அற்புதமான ஒரு அந்த ஆலயத்தில் அங்கே அந்த கடற்கரையில் வழிபட்டு விட்டு மீண்டும் நீங்கள் ராமநாதபுரம் வந்து ராமநாதபுரத்திலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் தேவிப்பட்டினம் என்று சிறப்பு வாய்ந்த நவபாஷான நவகிரகத்தலம் இருக்குது. அந்த கடற்கரையில் நீங்கள் வழிபட்டுட்டு அருகே தேவிப்பட்டினம் ஊரில் பேருந்து நிலையத்துக்கு எதிரில் அமையப்பட்டுள்ள சிறப்பு வாய்ந்த மிக மிக தொன்மையான பழமையான ஆலயம். அதுவுமே ராமநாதபுரம் சமஸ்தான ஆலயம். அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திலகேஸ்வரர்னு சொல்லுவாங்க. அருள்மிகு திலகேஸ்வரருடைய ஆலயத்தில் அனைத்து பிரச்சனையுமே இந்த கடற்கரையில் வழிபட்டு வந்து நீங்கள் வந்து இந்த ஆலயத்தில் பயணப்படுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. பல பேர் இதுக்கு தெரியாது. பல பேருக்குமே இந்த ஆலயம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு குறைவு. கடற்கரையை போவாங்க, நவபாசான சிலையை வழிபடுவாங்க, கடற்கரையில் குளிச்சுட்டு அப்படியே புறப்பட்டுருவாங்க. இன்றளவும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் முழு பலன் கிடைக்காம இருக்குது. அடியார்கள் கட்டாயம் அந்த தேவிப்பட்டினத்தில் உள்ள கடற்கரையில் வழிபட்டுட்டு நவகிரகத்தை வழிபட்டுட்டு நேராக தேவிப்பட்டினம் பேருந்து நிலையத்துக்கு வந்து அதன் எதிரில் அமையப்பட்டுள்ள சிறப்பு வாய்ந்த ஒரு தலம் திலகேஸ்வருடைய ஆலயம். அங்கே வாருங்கள். அதன் பிறகு மீண்டும் ராமநாதபுரம் சென்று ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் அரியமான் என்ற ஊர் இருக்குது. அங்கே பீச்சுமே இருக்குது. அந்த அரியமானில் அருகே அமையப்பட்டுள்ள அருள்மிகு அங்கயற்கண்ணி உடனே சொக்கநாத பெருமானுடைய ஆலயம் இருக்குது. ஒரு தனியார் அடியார்கள் ஒருத்தவங்க அதை நிர்வகிச்சுக்கிட்டு வராங்க. அந்த ஆலயத்தில் வழிபட்டுட்டு மீண்டும் அங்கேருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் பாம்பன் பாலத்திலலாம் கடந்து தங்கச்சி மடம் பக்கத்தில் சிறப்பான ஒரு தலம் வந்து வெள்ளுண்டி தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. மிக மிக அற்புதமான ஒரு தலம். அந்த வெள்ளுண்டி தீர்த்தம் ராமபெருமான் சீதாதேவியோடு போகும்போது அவர்களுக்கு தாகம் எடுத்ததால் அந்த தாகம் தீர்ப்பதற்காக அந்த இடத்துல வந்து ராமர் அந்த அம்பு எய்கிறாரு. அது போய் கடலில் விழுந்து அந்த இடத்துல ஒரு நல்லதண்ணி தீவு மாதிரி உருவாகி இந்த நல்லதண்ணி இன்னமும் இருக்குது, இன்றளவும் இருக்குது. அங்கே வந்து குடிப்பதற்கு சுற்றிலும் கடல். அந்த பகுதியில் மட்டும் ஒரு உயரமான பாதை அமைச்சு அதில் வந்து அற்புதமாக உங்களுக்கு அந்த தீர்த்தம் இருக்கும், குடித்து வலம் வரலாம். அதன் பிறகு ராமர் வழிபட்ட அற்புதமான ஒரு சிவாலயம் இருக்குது, அங்கேயுமே நீங்கள் வழிபடலாம். இத்துடன் இந்த கடல் யாத்திரை கடற்பயணம் வந்து நிறைவு பெறுகிறது. மற்றொரு நேரத்தை சந்திப்போம். அடுத்ததாக சுருளி மலை உச்சியில் அமையப்பட்டுள்ள எட்டுலிங்க வழிபாடை நோக்கி செல்லவிருக்கிறோம். 29/6/2025 அன்று புறப்படவிருக்கிறோம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக.